15வது ஊதிய ஒப்பந்தம் பேசி முடிக்காததை கண்டித்து அண்ணா தொழிற்சங்க பேரவை மாநில செயலாளர் கமலக்கண்ணன் தலைமையில் போக்குவரத்து தொழிலாளர்கள் கண்டன வாயிற் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் 8 அரசு போக்குவரத்து கழகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 1,25,000 தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். 4 வருடத்திற்கு ஒருமுறை ஊதிய உயர்வு ஒப்பந்தம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடங்க பல போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி பொங்கலுக்கு முன்பு ஆர்ப்பாட்டம், போராட்டம், வேலை நிறுத்தம் போன்றவை நடத்தி வருகின்றனர். நாளை சென்னையில் நடைபெற்ற உள்ள பேச்சுவார்த்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் பேருந்து பணிமனை நுழைவாயிலில் அண்ணா தொழிற்சங்க மண்டல பொருளாளர் ஆர். வேணுகோபால் தலைமையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் முன்னிலையில் தமிழக அரசையும் போக்குவரத்து கழகத்தையும் கண்டித்து கண்டன வாயிற்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து பணிமனை நுழைவாயில் அண்ணா தொழிற்சங்கம் பேரவை சார்பில் நடைபெற்ற வாயிற்கூட்டத்தில் மாநில செயலாளர் கமலக்கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதில் ஊதிய உயர்வு, ஓய்வூதியம், அகவிலைப்படி உள்ளிட்ட தொழிலாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றவும் 15வது ஊதிய ஒப்பந்தம் பேசி முடிக்காதது தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றிய கமலக்கண்ணன் பேசும் பொழுது கூறியதாவது:
ஆட்சி அமைச்சாலும் நாம தொழிலாளர்களுக்காக யார் போராடுறாங்களோ அவங்களுடைய பக்கம் தான் நம்ம இருக்கணும். நான் எந்த கட்சியில் ஒன்னாலும் இருக்கலாம், எதுக்காக யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம், எதை வேணாலும் செய்யலாம்.
நம்முடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய செயலாளர் அண்ணன் கமலக்கண்ணன் அவர்கள் பேசியிருக்கிறார். இங்க கூட எல்லாம் பேசும்போது சிவசங்கர் போக்குவரத்து அவர் என்ன தொழிலாளர்களுக்காக அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கிறாரா அல்லது அவங்க கட்சியினுடைய தலைமைக்கு அவர் விசுவாசமா இருக்க வேண்டும் என்பதற்காக இருக்கிறாரான்னு தெரியல. ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது தமிழ்நாட்டில் இத்தனை போக்குவரத்து பணிமனைகளை பணியாற்றக்கூடிய சுமார் 8,000க்கு மேற்பட்ட 15,000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கையை கூட கேட்பதற்கு அந்த கூட்டத்துக்கு கூட வராத ஒரு அமைச்சரை இந்த திமுக ஆட்சியில, விடிய ஆட்சியில தான் நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அவருடைய வாழ்க்கை தரம் இன்னைக்கு குறைஞ்சு போயிருக்கு. இதை வந்து நீங்க எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு உடனடியாக ஒன்று கூடி உழைக்க வேண்டும். இன்னைக்கு 16,000 பேர் வேலைக்கு ஆள் எடுக்க இருக்காங்க, அதை பத்தி பேச மாட்டாங்க, பணமே இல்லைன்றாங்க. ஆனா வந்து இலவசமா எல்லாம் செய்யறாங்க. இன்னைக்கு அது பாட்டிலுக்கு 10 ரூபாய் ஏத்தினாரு, இன்னொரு 10 ரூபாய் ஏத்தி எங்க தொழிலாளி கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை கூட ஏன் கொடுக்க முடியாதா? 6,000 கோடி வரும், 7,000 கோடி வரும், 10 ரூபாய் பாட்டிலுக்கு ஏத்துனாங்கல்ல, நம்ம ஆளுகளுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வருதா? அதை பத்தி கொஞ்சம் கூட சிந்திக்கிறது இல்லை. இன்னைக்கு இந்த துறை இவ்வளவு தொலைவு கீழே போனதுக்கு காரணம் அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு. ஒவ்வொரு அதிகாரியும் அவங்களுக்கு அரசு சம்பளம் வருது, நமக்கு எதுக்குடா வம்புன்னு போறாங்க. இன்னைக்கு அவங்களும் கூட கோர்ட்ல போயிருக்கிறதுல இந்த ஓய்வு பெற்ற அதிகாரிகள் சங்கம் காலையில 3 மணிக்கு வந்து வண்டி எடுத்து அந்த டயத்துக்கு சிங்கிள் ஓட்டி அவன் தொங்கிக்கிட்டு வரானா பார்க்கணும், முன்னாடி வரானாலும் பார்க்கணும். அத்தனை பேரும் கஷ்டத்தையும் அனுபவிக்கிறோம். ரெண்டாவது கண்ட்ராக்டரை பொறுத்த வரைக்கும் சில்லறை இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவன் என்ன பண்ணுவான், 500 ரூபாய் கொடுத்து 20 ரூபாய் டிக்கெட் வாங்கினா காலையில ரெண்டாவது சிங்கிள் வந்தா அது ஃபர்ஸ்ட் சிங்கிள்ல அந்த கண்ட்ராக்டருடைய நிலைமை என்ன? ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா பாக்கெட்ல வச்சு எடுத்து போட்டு சில்லறையை கொடுத்தாலும் உடனே செக்கிங். இன்னைக்கு தொழிலாளி எந்தெந்த வகையில பழி வாங்கலாம், எப்படி அவங்களுக்கு சம்பளம் இல்லாத ஆக்கலான்றதான் இந்த அதிகாரிகள் வந்து இன்னைக்கு கடைபிடிச்சிருக்காங்க. உண்மையா சொல்றேன், இவ்வளவு சீக்கிரம் யாரும் நீங்களாம் ரிட்டையர் ஆக மாட்டீங்க. இது வரைக்கும் 10 வருஷமா இருந்த தொழிற்சங்கம் நாங்க ஆட்சியில் இருக்கும்போது யாரையும் பழி வாங்கல. ஆனா இன்னைக்கு சொல்ற இந்த தொழிலாளருடைய வயிற்றெரிச்சல் நிச்சயமாக நீங்களும் ஒழுங்கா ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போக முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி. அதிகாரிகள் கவனமா இருக்கணும். ஆட்சிகள் மாறலாம், ஆனால் அதிகாரிகள் வந்து நேர்மையாக இருக்கணும்.
போக்குவரத்து துறையே, போக்குவரத்து துறையே,
போக்குவரத்து துறையே, போக்குவரத்து துறை,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
போக்குவரத்து தொழிலாளர்களை பழி வாங்காதே,
போக்குவரத்து தொழிலாளர்களை பழி வாங்காதே.
போக்குவரத்து தொழிலாளர்கள்
பாடம் கெட்ட விடிய அரசு
போக்குவரத்து துறையை சீரழிக்காதே,
போக்குவரத்து துறையை சீரழிக்காதே,
சீரழிக்காதே, சீரழிக்காதே,
சீரழிக்காதே, சீரழிக்காதே,
போக்குவரத்து துறையை சீரழிக்காதே.
போக்குவரத்து துறையை சீரழிக்காதே. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு,
ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு,
ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு
நிலுவையில் உள்ள டிஏவை உடனே வழங்கிடு,
நிலுவையில் உள்ள டிஏவை உடனே வழங்கிடு,
நிலுவையில் உள்ள டிஏவை உடனே வழங்கிடு,
நிலுவையில் உள்ள டிஏவை உடனே
வழங்கிடு, வழங்கிடு, பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு,
வழங்கிடு, வழங்கிடு. பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு
நிலுவையில் உள்ள டிஏவை வழங்கிடு,
நிலுவையில் உள்ள டிஏவை
வழங்கிடு, வழங்கிடு, நிலுவையில் உள்ள டிஏவை உடனே வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
இனியும் இழுத்தடிக்காது.
15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை இனியும் இழுத்தடிக்காது.
தமிழக
கரண்ட்ல இருக்கிற ஓட்டுநர் இடத்துல கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை கொடுன்னு சொல்றோம். சம்பள பேச்சுவார்த்தை உடனே துவக்குன்னு சொல்றோம். புதுசா வேலைக்கு ஆள் எடுங்கன்னு சொல்றோம். அந்த வாரிசார்களுக்கு வேலை கேட்டு காத்திருப்பவர்கள் பல ஆண்டுகளாக காத்திருக்காங்க, உங்களுக்கு வேலையை கொடுன்னு சொல்றோம். இதை கூட இந்த அரசு செவிசாய்க்காமல் இருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. நாளைய தினம் பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை என்றால் எங்களுடைய பொதுச் செயலாளரிடம் கலந்து பேசி அடுத்த கட்டமாக எங்களுடைய போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் துவக்குவோம் என்பது இந்த தருணத்தை. 15வது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை துவக்கிறதுக்கு ஒரு கமிட்டி அமைப்பாங்க. அதுக்கு ஒன்னும் ஜியோ போடல. அதுல யார் யார் இருப்பாங்கன்னு சொன்னா நிதித்துறை இணை செயலாளர் இருப்பாரு, செக்ரட்டரி, டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி இருப்பாரு, மண்ட அந்த இதுக்கு இருக்கக்கூடிய எம்பிஸ் 8 எம்பிஸ் இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு கமிட்டி போட்டு அவங்க தான் எங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தணும். அதையும் ஒன்றும் போடல. இப்ப இது வந்து சமாதான பேச்சுவார்த்தை அங்க நம்மளுடைய லேபர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஜாயின்ட் கமிஷனர் முன்னிலையில நடைபெறும். அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாரையும் பழி வாங்குறாங்க, ஏன் போடுறாங்க சார் நாங்க கேட்டதுக்கு, சார் நான் என்ன சார் பண்ண முடியும், நான் ஒரு ஜூனியர் அதிகாரி, எனக்கு மேல ஐஏஎஸ் அதிகாரி வந்து உட்கார்றாரு, நான் எப்படி அவருக்கு ஆர்டர் போட முடியும்? வேணா அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணாங்க, நாங்க பழி வாங்க மாட்டோம்னு, அந்த காப்பி தர நீங்க கோர்ட்டுக்கு போய் வாதாடிக்கங்கன்றார். இதுக்கு எதுக்கு பேச்சுவார்த்தை? நாளைக்கு ஏதோ நடக்கும். ஆனால் எங்களுடைய இது வந்து அரசுடைய கோரிக்கை அழைப்பை ஏற்று நாங்க போவோம், பேச்சுவார்த்தை கலந்துக்குவோம், பேச்சுவார்த்தை முழுமை பெறணும். தவறும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக வந்து மக்களை சந்திப்பதற்கும் மக்களுக்கு துன்பம் இல்லாமல் எங்களுடைய வேலை நிறுத்தத்தை எப்படியெல்லாம் நடத்தலான்றதை முடிவெடுப்போம். அதாவது வந்து தினக்கூலி அடிப்படையில ஓட்டுநர் நடத்தணும் கூப்பிட்டு இருக்காங்க அதிகாரிகள். இதை எடுத்து எப்படின்னா வண்டி ஓட்டிடணும்ன்ற அரசு வந்து முனைப்பா இருக்குது. ஆனா மக்களுடைய உயிருக்கு ஆபத்து. ஏன்னா இந்த 50 அடி வண்டி ஓட்டுறது, ஆட்டோ ஓட்டுநர், வேன் ஓட்டுநர் எல்லாம் ஓட்ட முடியாது. உங்களுக்கே தெரியும், அன்னைக்கு ரிவர்ஸ் கியர் போடுறதுல வழியில விட்டு போயிட்டாரு. இதெல்லாம் தவிர்க்கணும்னா எங்களுடைய கோரிக்கை, நாங்க ஒன்னும் புதுசா எங்களை வந்து கொடுன்னு சொல்லலையே, எங்களுக்கு தர வேண்டியதை கொடு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கணும்னு தான் கேட்கிறோம். இதை செய்யாத பட்சத்துல அரசு வந்து பொதுமக்கள் மீது எந்த அக்கறையும் கொள்ளவில்லை என்பது இதுல தெளிவா தெரியுது. 100 நாள்ல நாங்க எல்லாம் கொடுத்துருவோம், ஓய்வூதியம் கொடுப்போம், பழைய இது டிஏ நிலுவையை கொடுப்போம்னு சொன்ன அரசு இது வரைக்கும் எதையும் கொடுக்கலன்றது தான் ஒட்டுமொத்த தொழிலாளருடைய அந்த கோரிக்கை.